ആ
வணக்கம் மக்களே, உங்கள் செருதூர் மீனவன். இப்போ என்ன தொழில் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தூண்டி தொழில் தான் பார்த்துட்டு இருக்கோம். தூண்டி தொழில இப்போ வந்து தூவப்பாறைன்னு சொல்லுவோம், அப்புறம் வந்து கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் தான் இப்போ பிடிச்சிட்டு இருக்கோம். அந்த மீன் தான் இப்போ காமிச்சிட்டும் இருக்கோம் உங்களுக்கு. இதுதான் அந்த கண்ணாடி பாறைன்னு சொல்லுவோம். இது வந்து கண்ணாடி பாறைன்னு சொல்றது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல கண்ணாடி மாதிரி மினுக்கிறதுனால இது வந்து கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க. சில இடத்துல தூவப்பாறைன்னு சொல்லுவாங்க. உங்க ஏரியால இந்த மீனோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அந்த மீன் எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அந்த மீன் எப்படி பிடிக்கிறாங்கன்னு பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு மீன் நிறையா பிடிச்சி வச்சுருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்களுக்கு பாறை மீன், அந்த மீன் வந்து தூண்டிலில் மாட்டியிருக்கு. அந்த தூண்டிலை பத்துறப்போ வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணி தான் பற்றணும். ஏன்னா லைன் வந்து நம்ம போடுற லைன் வந்து சின்ன லைனாக இருக்கும். அதுலேயே நாங்கள் நம்பர் சொல்லுவோம், எண்பது தொண்ணூறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதில் வந்து பாறை மீனை பொறுத்தளவுக்கு எவ்வளோ நைஸாக பகலில் நம்ம வந்து போடுறோமோ அந்த அளவுக்கு மீன் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த இதை வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணி தான் பற்றுவாங்க. அப்போ வந்து வந்து மீன் வந்து அரைப்பாயாமல் அப்படின்னா மீன் அறுத்துட்டு போகாமல் அந்த தூண்டிலில் சிக்கி வரும். அந்த மீன் வர்றதை காமிக்கிறோம் உங்களுக்கு பாருங்களேன். க தண்ணி உள்ளேருந்து மீன் வர்றப்ப பார்த்தீங்கன்னா பளபளன்னு ஒரு ஒரு பிரகாசமாக அந்த மீன் வரும். இதுவுமே வந்து அந்த கண்ணாடி பாறைன்னு சொல்லுவோம். அவங்க ஏரியாவில் வந்து தூவப்பாறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கே வந்து இந்த பாறை மீன் வந்து ஒரு அழகான தோற்றத்தில் இருக்கும். சடை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான தோற்றத்தில் இருக்கும். இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறப்ப அப்படியே கண்ணாடி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து தூண்டில தட்டி எடுத்துட்டு மறுபடியும் வந்து இதை மாதிரியே பகல் ஃபுல்லாகவும் இதை மாதிரியே நாங்கள் தொழில் பார்ப்போம் கடலில். இது வந்து பகல் தொழில் பார்க்குறப்ப வந்து ஒரு கஷ்டம் தெரியாது. இந்த மீன் ஒன்று ஒன்று கிடச்சிட்டே இருக்கும். அப்படியே பேத்து பேத்து மீனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இறைய வெட்டுறதை உங்களுக்கு காமிக்கிறேன். இறை வெட்டுறதுலையுமே நிறையா வித்தியாசமான ஒரு முறை இருக்குது. ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு விதமாக வெட்டணும். அப்போ தான் வந்து அந்த மீன் வந்து அது ஒரு சின்ன மீன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிடிக்கும். ஒரு சின்ன பிசுறு இருந்தால் கூட அந்த மீனை வந்து பிடிக்காது. அதனால் அதை வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணி அந்த செதையெல்லாம் வந்து கரெக்டாக வச்சு தான் தூண்டில் போடுவாங்க. அந்த எப்படி எந்த ஷேப்பில் வெட்டுறாங்கன்னு பாருங்கள்.
அதில் வயிற்று முள்ளையும் எடுத்துட்டு அந்த தூண்டிலில் வந்து கோர்த்து தான் நாங்கள் தூண்டில் போடுவோம். அது எப்படி கோர்த்து எப்படி அந்த இதை போடுறாங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இதை மாதிரியே வந்து ஒரு ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பக்கமாக வந்து தூண்டில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமான மீன்கள் கிடைக்கும். இதில் வந்து தூவப்பாறைன்ற மீன் எங்களுக்கு அதிகமாக கிடச்சிருந்துச்சி. ஒரு ஐம்பது மீன் கிட்ட நாங்கள் பிடிச்சிருந்தோம். அந்த வீடியோ தான் நீங்கள் முழுசாக இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் கடைசி வரைக்கும் என்ன பண்ணுறோம், என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ தூண்டிலை தூக்கி போட்டுட்டு ஈயன்னு சொல்லுவோம், அதாவது இரும்பு குண்டுன்னு சொல்லுவோம். அந்த குண்டை தூக்கி போட்டதுனா முப்பத்தஞ்சு மாறு, அதாவது முப்பத்தஞ்சு பாகம்னு சொல்லுவோம். அந்த அளவில் கீழே போகிறதுக்கு அதில் வந்து நாங்கள் ரோப்பை இறக்கி ஃபுல்லாக கீழே போகிற மட்டும் அப்படியே விடணும். அப்போ தான் வந்து பாருக்கு கீழே இருக்க மீனை வந்து அந்த தூண்டிலில் இறையில பிடிக்கிறதுக்கு வர்றப்ப மாட்டிக்கும். இப்படியே இறக்கிட்டு அதை வந்து வெட்டி வெட்டி ஆட்டுவாங்க. ஆட்டக்குள்ள அது மீன் ஒரு சின்ன மீன் மாதிரி அந்த இறை வந்து துடிக்க ஆரம்பிக்கும். துடிக்க ஆரம்பித்த உடனே அதை வந்து சும்மா கையிலையும் பிடிச்சிப்பாங்க. சில பேர் வந்து ஆட்டையும் செய்வாங்க. அப்புறம் இன்னொரு அண்ணாவுக்கு ஒரு மீன் கிடச்சிருக்கு. அந்த மீனையும் இப்போ வந்து எப்படி பற்றி எப்படி ஏற்றுறாங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு விதமாக வர்றப்போ வந்து ஒரு அந்த கொளுத்துன்னு சொல்லுவோம். அந்த கொளுத்து போட்டு தான் அந்த மீனே எடுப்போம். சில மீன் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக வந்து இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு தண்ணிக்குள்ளே போகும். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் லைனை ஆற்றி விட்டு பொறுமையாக ஹேண்டில் பண்ணி தான் அந்த மீனை தூக்கணும். அந்த தண்ணி உள்ள மீன் வர்றதை பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக தெரியும். இதெல்லாம் எத்தனை கிலோ இருக்கும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஒரு ஏழு கிலோ, அஞ்சு கிலோ, ஆறு கிலோ அந்த ரேஞ்சு தான் இருக்கும். மீன் பார்க்கறதுக்கு தான் இந்த மீன் வந்து கண்ணாடி பாறைன்றது வந்து தட்டை ஓட்டலில் இருக்கிறதுனால, அதாவது ஒரு அகலமான ஷேப்பில் இருக்கிறதுனால இந்த மீன் வந்து பார்க்குறதுக்கு வெயிட் உள்ள மாதிரி மீன் மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து கிலோ போட்டு எடை போட்டு பார்த்தோன்னா வந்து இது கம்மியாக தான் இருக்கும். அஞ்சு கிலோ, ஆறு கிலோ, நாலு கிலோ, மூன்றரை கிலோ அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். இதையுமே இந்த தூண்டில தட்டிட்டு இந்த மீனையுமே ஒரு பக்கம் அப்படியே ஒரு பக்கமாக மீனை பிடிச்சி பிடிச்சி ஒரு பக்கம் சேர்த்துக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் இன்னும் இறை கோர்த்து கோர்த்து அப்படியே ஒரு பக்கம் போட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாறை மீன் கிடச்சிருக்கு. இது வந்து அணியன்னு சொல்லுவோம். அதாவது போட்டு வந்து கடை போட்டு அப்புறம் வந்து மின்னுத்தி போட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பக்கம் வந்து மீன் எல்லாருமே பிடிச்சிட்டு தான் இருப்போம்.
நான் வரி செலப்பா இவங்க சும்மா அந்த எங்களை
மொத்தம் எத்தனை பேர் கடலுக்கு போவேன்னு நீங்கள் கேட்கலாம். மொத்தம் பத்து பேர் போகிறதுல பத்து பேரில் ஒரு ரெண்டு ஆள் மட்டும்தான் ஃப்ரீயாக வந்து அந்த கொளுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை வந்து பிடிச்சி தூக்குறதுக்காக ரெண்டு பேர் இருப்போம்.
என்ன எடுக்கணும், அவனை எடுக்க பண்ணி துணை கண்டு.
பாக்கி மித்த எல்லாருமே வந்து தூண்டில் போட்டுட்டு தான் இருப்பாங்க. இப்போ ஒரு பாறை மீன்.
அதோட சடைகள் வந்து பாறை மீன் வந்து தண்ணியில் மேயிறப்ப அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதை பாருங்கள், அந்த சடை எம்மா பெருசில் இருக்குன்னு. இப்போ இந்த மீனுமே தூண்டிலிருந்து தட்டிட்டு அப்படி போட்டுருவாங்க. அப்படியே ஒரு பக்கம் இரை வெட்டி மீன் கவுர் பாய்ச்சிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. இப்படியே ஒரு பகல் ஃபுல்லாகவுமே கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் நாங்கள் கடலில் இந்த மாதிரியே தொழில் பார்ப்போம். நைட்டில் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாலும் நைட்டும் தூண்ட தொழில் இருக்கிறப்ப நைட்லேயும் தூண்டி தொழில் பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி தான் அந்த கொளுத்துன்னு சொல்கிறதுல தூக்கி தூக்கி ஒவ்வொரு மீனையும் எடுக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து கயிற்றுல இருக்கிறப்ப நம்ம வந்து அந்த தூண்டிலில் வந்து தூக்குனோன்னா அந்த மீன் வந்து அப்படியே வந்து கட்டாயி இல்லை தூண்டில் தட்டிக்கிட்டு போயிடும். நீங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் குளத்துல ஏரியில் தூண்டில் போடக்குள்ள அந்த மீனை வந்து எவ்வளோ பொறுமையாக ஹேண்டில் பண்ணணுமோ அந்த மாதிரி தான் நம்ம ஹேண்டில் பண்ணி தான் நம்ம அந்த மீனை தூக்கி எடுக்க முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு மீன் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு மீன் வந்து வந்துகிட்டு இருக்கு. தண்ணி உள்ளேருந்து வர்றப்பயே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து தண்ணி உள்ளேருந்து வர்றப்ப வந்து பார்க்குறதுக்கு வந்து பெரிய மீன் வர்ற மாதிரியே தெரியும். ஆனால் வந்து எல்லாமே வந்து இந்த தூவப்பாறை மீன் தான் எங்களுக்கு அதிகமாக கிடச்சிருச்சு. இந்த மாதிரி வந்து தூவப்பாறைகள் மீன் கிடைக்கிறப்போ வந்து மீனவர்கள் ஒரு சந்தோஷமாக வந்து அந்த மீனை பிடிச்சு பிடிச்சு தூக்கி போகிறதுல ஒரு வேறு வேறு லெவலில் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம நைட்டில் தொழில் பார்க்குறப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். அதே பகலில் இந்த மாதிரி மீன் கிடைக்கிறப்ப அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மீன் வந்துகிட்ருக்கு.
அப்புறம் மறுபடியும் இன்னொரு மீன் பிடிச்சிருக்காங்க. இப்படியே வந்து ஒவ்வொரு மீனாக நாங்கள் பிடிச்சு பிடிச்சி தூக்கிட்டே தான் இருப்போம். நிறையா மீன் கிடைக்குமா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து ஒரு நாளில் நாங்கள் நடக்கிறத வெறும் பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு காமிக்கிறதுனால ஒரு ஒரு மணி நேரம் கழித்து மீன் கிடைக்கும், அரை மணி நேரம் கழித்து மீன் கிடைக்கும், கால் மணி நேரம் கழித்து மீன் கிடைக்கும். அப்படி ஒவ்வொரு மீனுமே ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி கிடைக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள் மீன் பிடிச்சிட்டு இருப்போம். ஒரேடியாக வந்து நாங்கள் தூண்டில் போட போட மீன் கிடைக்கும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. தூண்டில் போட்டு வெயிட் பண்ணி காத்திருந்து தான் அந்த மீனை பிடிச்சிட்டு இருக்கோம். ஒரு நாள் ஃபுல்லாக இப்படி தான் பிடிச்சிட்டு இருக்கோம். இப்போ ஒரு மீன் வந்து தட்டிட்டு போல நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து அந்த தூண்டிலிருந்து தட்டி தூக்குனாரு. அதை தான் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ இதுவுமே அந்த தூவப்பாறைன்ற மீன் தான். தூவப்பாறை நம்ம எம்ம ஏரியாவில் கண்ணாடி பாறைன்னு சொல்லுவோம். இப்போ அந்த மீனை எப்படி கழிச்சு எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். இது வந்து நாங்கள் வந்து எற தூண்டில்னு சொல்லுவோம். இது வந்து சும்மா சின்ன மீனுக்கு போட்ட தூண்டில்ல இந்த பாறை மீன் வந்து மாட்டிக்கிச்சு. பெரிய தூண்டில்ல தான் இந்த மீன்லாம் கிடைச்சி கிடைக்கும். ஆனால் வந்து இப்போ வந்து யதார்த்தமாக நம்மளுக்கு வந்து இந்த சின்ன தூண்டில்லையுமே இந்த பாறை மீன் கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பத்து விட்டு ஒரு பதினோரு மணிக்குள்ளே இருக்கும். அந்த நேரம் தான் எங்களுக்கு இந்த மாதிரியான மீன்கள்லாம் கொஞ்சம் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ அடுத்தது ஒரு மீன் வந்துட்டு இருக்கு. அது என்ன மீன் நம்ம பார்ப்போம். அதுவுமே பார்த்தீங்கன்னா அதே தூவப்பாறை கண்ணாடி பாறைன்னு சொல்லுவோம். அந்த மீன் தான் கிடச்சிருந்துச்சி. அதையுமே கொளுத்து போட்டு தூக்கி போட்டில் போட்டாச்சு. அப்புறம் வந்து இப்படியே வந்து சாயங்காலம் மட்டும் நாங்கள் வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டே இருந்தோம். மொத்தம் வந்து ஒரு ஐம்பது மீன் எங்களுக்கு கிடச்சிருந்துச்சி.
மக்களை இப்போ பார்த்துருப்பீங்க, பாறை மீன் பிடிச்சது எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. நம்ம தாத்தா அண்ணன்மார்கள் அப்புறம் எல்லாருமே அந்த மீனை பிடிச்சோம். இப்போ ஃபைனலாக எல்லா மீனுமே பிடிச்சி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன் தான் பிடிச்ச மீன் எல்லாமே பாறை. இதுதான் கண்ணாடி பாறைன்னு சொல்லுவோம். பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. செருதூர் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பெல் ஐக்கானையும் ஆளில் போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.